வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது ஒரேஞ்சை பயன்படுத்தி எப்படி ஒரு ஜெல்லி செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள் ஒரேஞ்ச், சீனி, ஜெல்லி கிறிஸ்டல், தண்ணி. முதல்ல வந்து நான் ஜெல்லி கிறிஸ்டலை வெட்டி எடுத்துக்கொள்ளுவேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று கிராம் ரெண்டு பேக்கெட் இருக்குது. இதுல வந்து ஒன்று வந்து இருபத்தி மூன்று கிராம், ரெண்டுலையும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு கிராம் இருக்குது. பாருங்க, ஒரு மேசக்கரண்டி, ரெண்டு, ரெண்டரை மேசக்கரண்டி இருக்குது. இந்த ரெண்டரை மேசக்கரண்டி ஜெல்லி பவுடருக்கு நாங்கள் தண்ணி விட்டு கொள்ள போறோம். பாத்தீங்கன்னா இந்த கப் வந்து இருநூற்றி ஐம்பது எம்எல் கொள்ளும். ஆனபடியா நாங்கள் இந்த கப்பால ரெண்டு கப் தண்ணி விட்டு கொள்ளுவோம். அரை லிட்டர் அஞ்சூறு எம்எல். ஒன்று, ரெண்டு, ரெண்டு கப் விட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் கரைச்சிட்டு அடுப்புல வச்சு நாங்கள் இதை கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நான் மெல்லிய இளம் சூட்டுலேயே இதை வச்சு கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இதுல இருந்து ஜெலட்டின் தான் கலந்துருக்கும். இந்த ஜெலட்டின் வந்து எங்களுக்கு நல்லா கரையணும். ஆனபடியா நாங்கள் அடுப்புல வச்சு இந்த சூட்டுல கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்களுக்கு கரைஞ்சிட்டு எங்களுக்கு ஒன்றும் வேற இல்லை. பாருங்க, உங்களை பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்படி அள்ளி பார்க்க கட்டியா வரும் கரண்டியில. இதுல வந்து ஒன்றும் வேற இல்லை. கரைஞ்சிட்டு இன்னொரு கொஞ்சம் கொதிக்கட்டும்.
எங்களுக்கு நல்லா கொதிச்சு பொங்கணும் மண்டையில நல்லா சூடேறி இது கரைஞ்சா காணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டது. இனி நாங்கள் இந்த அடுப்பை ஓ பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். அடுப்பை ஓ பண்ணி இதை ஆற வச்சு கொள்ளுவோம். நாங்கள் இப்படி இதுல இருந்து ஆறட்டும். ஆற வச்சுட்டு நாங்கள் ஒரேஞ்சை உரிச்சு வெட்டி புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி செய்யறேன்னு. இப்போ நாங்கள் புளிஞ்சு வச்சிருக்கிற ஒரேஞ்சுக்குள்ள சீனி போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி சீனி போட்டுக்கொள்ள போகிறேன். கணக்க போடையில் இந்த ஒரேஞ்சும் எங்களுக்கு இனிக்கும். அந்த ஜெலி கிறிஸ்டல் இருக்கு தானே, அதுலேயும் வந்து சீனி சேர்த்திருப்பிடம். ஆனபடியாக எங்களுக்கு இனிப்பாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் கணக்க சீனி சேர்க்க சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு அப்படி விருப்பமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு ஆறிட்டுது. இதில் வந்து நாங்கள் இந்த ஒரேஞ்ச் ஜூஸை அளந்து பார்ப்போம். இது எப்படியும் வந்து எங்களுக்கு ஒரு கப் கப் அப்படித்தான் வரும். பார்த்தீங்கன்னா முக்கால்வாசிக்கு இவ்வளோத்துக்கு வந்திருக்குது. இதோட நாங்கள் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம். தண்ணி வந்து நாங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்திருக்கிறோம். பாருங்க, இதுல வந்து நான் ஒரு கிளாஸ் பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ள காய்ச்சி வச்சிருந்த ஜெல்லி கிறிஸ்டல் இருக்கு தானே, இந்த தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, மெல்லிய சூடா இருக்குது, கொஞ்சம் ஆறிட்டு எங்களுக்கு. அதோட நாங்கள் எடுத்து வச்சிருந்த ஆரஞ்சு ஜூஸ் இருக்கு தானே, இதையும் விட்டுக்கொள்ளுவோம். அது கொஞ்சம் ஆறி முடியத்தான் விடணும். நல்லா சூட்டோட விட்டமாக இருந்தா எங்களுக்கு அந்த தே ஆரஞ்சு புளி இருக்கு தானே, அது வந்து ஒரு கயறுற மாதிரி வந்துடும். ஆனபடியா ஆறி முடிய விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டோம். இப்போ எங்களுக்கு மெல்லிய ஒரு சூடு இருக்குது. இந்த சூடு வந்து எங்களுக்கு ஆறட்டும். இது நல்லா ஆறிட்டு நான் இந்த கிளீன் ஃபாயில் இருக்கு தானே, இதால சுத்தி வச்சு கொள்ள போறேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ கவர் பண்ணிட்டேன், சுற்றி எடுத்துட்டேன். இதை அப்படியே நாங்கள் இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜின் மேல் பகுதியில் வச்சுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ உங்களுக்கு எப்படி தண்ணி ஆடிக்கொண்டு இருக்குதுண்டு. இப்போ எங்களுக்கு இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எங்களுக்கு செட் ஆகி நாங்கள் எடுக்கணும். இதை வச்சு போட்டு நாங்கள் ஒரு மூன்று மணித்தியாலயம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாலு மணித்தியாலயம் கழிச்சு நான் இப்போ இந்த ஜெலியை எடுத்து பார்க்க போறேன். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா செட் ஆகி வந்திருக்குது. பாருங்க, நான் சரிக்கையெல்லாம் விளையில்லை, அப்படியே நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்ல வச்சு நாங்கள் கவுட்டு பார்த்தாலும் வேற இல்லை எங்களுக்கு. இனி நாங்கள் ஒரு கத்தியால சுற்றி வேற ஒருக்கா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறிட்டு நாங்கள் கவட்டு கொட்டி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுல இருந்து விடுபட்டு வேற இல்லை. பார்த்தீங்கன்னா வெட்டுப்பட்ட இடத்துல இருந்தா வந்திருக்குது. என்னங்கள் நாங்கள் ஒரு நாள் இல்லை இருபத்தி நாலு மணித்தியாலயம் வச்சோம்னா நல்லா செட் ஆகி நல்லா கவுண்டு வரும் எங்களுக்கு. இப்ப வந்து எங்களுக்கு சாப்பிடக்கூடிய அளவு செட் ஆகிருக்கு. அப்படியே பாத்திரத்தை இருந்து விலகி தனிய வாரத்துக்கு எப்படியும் ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலயம் அப்படி நீங்கள் வச்சிங்களா இருந்தா நல்ல வடிவா வந்துடும். இப்ப நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு பாட்டிக்கு செய்யறண்டா முதல் நாளே செய்து வச்சிங்களா அடுத்த நாள் உங்களுக்கு நல்லா செட் ஆகி வந்துடும். இப்ப நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். ஒரேஞ்சு சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரேஞ்சில விட்டமின் சி அதிக அளவு இருக்கிறபடியா எங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், உடலை சுத்தமா வச்சிருக்கும். இதுல வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறபடியா எங்களோட உணவு சமிபாடடைய மேம்பட செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை இல்லாம செய்யும். இது வந்து இயற்கையாவே இதுல இனிப்புத்தன்மை இருக்கிறபடியா எங்களோட உடலை எப்பவும் சுறுசுறுப்பா வச்சிருக்கிறதுக்கும் உதவும். இந்த ஒரேஞ்ச் பழத்தை நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தோம்னா எங்களோட உடல் ஆரோக்கியம், கண், தலைமுடி, குடல்ல ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை இந்த ஒரேஞ்ச் பழத்துக்கு இருக்கு. இந்த ஒரேஞ்சை வந்து நாங்கள் பல்வேறு வடிவங்களை நாங்கள் சாப்பாட்டுல எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அப்படியே உரிச்சு போட்டு சும்மாவும் சாப்பிட்டு கொள்ளலாம், ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், இப்படி ஜெல்லி செய்து சாப்பிடலாம், வேற வேற கேக் அடிச்சு அப்படியே பல்வேறு வகையில நாங்கள் செய்து இந்த சாப்பாடுல சேர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.